அனைவருக்கும் வணக்கம். நியூ சிலபஸ்ஸு சேஞ்சஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த பேட்டர்னுக்கு தகுந்த மாதிரி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் அந்த கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வுக்குண்டான எக்ஸாம் வந்து வச்சுருக்காங்க. அந்த கொஷின் பேப்பர் தான் கலெக்ஷன் பண்ணி ஒரு ஸ்பைரல் பைண்டிங் மாதிரி போட்டிருக்கோம். இது என்னோட யூஸுக்காக நான் போட்டேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ பிரிண்டட் காஸ்ட் மட்டும் டோட்டலாக ஒன் எயிட்டி ருபீஸ் வருது. ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் இதெல்லாம் சேர்த்து ஒரு டூ சிக்ஸ்டி ருபீஸ் வந்து வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருபத்தி ரெண்டு எக்ஸாமோட கொஷின் பேப்பர் வந்து இதில் வரும். பிரிண்ட் பண்ணி கொரியர் பண்ணிடுவோம். ஸோ தேவை அப்படின்றவங்க நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது என்னோட யூஸுக்காக போட்ட ஒரு புக்கு தான். இருபத்தி ரெண்டு எக்ஸாம் வந்து TNPSC வந்து நடத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வில் இருந்த சிலபஸை தான் குரூப் ஃபோருக்கு அப்படியே ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எண்பத்தஞ்சு கொஷின்ஸ் இலக்கணத்தில் இருந்து தான் வரப்போகுது. இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் ரொம்ப பேசிக்காக தான் இருக்குது. நீங்கள் இந்த இருபத்தி ரெண்டு கொஷின் ரெஃபர் பண்ணிங்கனாவே போதும். அதுலேருந்து ஒரு கிளியர் ஐடியா வந்து நமக்கு வந்து கிடச்சிரும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு கொஷின்ஸ் வந்து இதில் இருக்குது. நான் கொஷின்ஸ் எல்லாம் படிச்சிருக்கேன். ரொம்ப பேசிக்காக தான் வந்து இருக்கும். இந்த கொஷின் பேப்பர் வந்து இப்போ உங்களுக்கு பேஸ்மெண்ட்டே இந்த கொஷின் பேப்பர் தான். TNPSC வெப்சைட்டில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இல்லை நமக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளும் வந்து கொடுக்குறோம், நீங்கள் வாங்கிக்கலாம். ஒன் எயிட்டி ருபீஸ் வரும் பிரிண்டட் காஸ்ட்டே. மீதி இருக்கக்கூடிய காசு எல்லாமே கொரியர் பேக்கிங் காசு தான். ஸோ எக்ஸ்ட்ரா எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் தேவைன்றவங்க வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நியூ சிலபஸுக்கு பேஸ் பண்ணி தொடர்ந்து நம்ம வந்து வீடியோஸ் வந்து கொடுக்க போகிறோம். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ தமிழுக்கு வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஜிகேக்கெல்லாம் நிறைய லெசன் வைஸ் நம்ம வந்து கொஷின் வந்து கொடுத்துட்டோம். ஜிகேக்கும் வேர் டு ஸ்டடி வந்து நம்ம வந்து கொடுப்போம். ஸோ நீங்கள் அது வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சிலபஸை பற்றியெல்லாம் எதுவும் கவலைப்பட வேண்டாம். ரொம்ப கம்மியான சிலபஸ் தான் தமிழை பொறுத்த வரைக்கும். ரொம்ப ஈஸியாக வந்து குறைச்சி கொடுத்துட்டாங்க. இனி என்னென்னா எந்த ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக்கும் இல்லாமல் பர்ஃபெக்டாக படிச்சுட்டு நீங்கள் அடிச்சிங்கன்னா அழகாக ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் அடிச்சிடலாம். ஜிகே சைடு தான் நீங்கள் அதிகமான ஃபோக்கஸ் வந்து இருக்கணும். தமிழும் கேர்லெஸ்ஸாக தமிழ் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேர்லெஸ்ஸாக விடக்கூடாது. ஏன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஈஸியாக இருக்க இடத்துல தான் மிஸ்டேக்கே வரும். ஸோ அதனால் அது பர்ஃபெக்டாக பார்த்துக்கோங்க. பேஸ்மெண்ட் வந்து இந்த கொஷின் பேப்பர் தான். இந்த இருபத்தி ரெண்டு எக்ஸாமோட கொஷின் பேப்பரை வந்து தரவாக அக்குவேர் ஆணிவேராக நீங்கள் பிரித்து படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் கிளியர் கட்டாக உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து கிடச்சிரும். நீங்கள் ஒன்று ஒன்று அல்லது ரெண்டு கொஷின் பேப்பர் படித்தாவே உங்களுக்கு ஒரு தெளிவு வந்து கிடச்சிரும். ஏன்னா நான் எக்ஸாம் வைக்கும் போதே அப்பப்போ நான் கொஷின்ஸ் வந்து நான் படிச்சிருக்கேன். இப்போவும் நம்ம வந்து இப்போ இனி இதுலேருந்து நம்ம வந்து வீடியோஸ் வந்து கொடுக்க போகிறோம். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ புக்கு வந்து இவ்வளோ தான். Thank you.